இப்போ உறவு முறைகளை எடுத்து நாம் பார்க்கும்போது மனநலத்துக்கு ரொம்ப மிகவும் அடிப்படையான விஷயம். உறவு முறைகள் தவிர்க்கக்கூடியது, தவிர்க்க முடியாதது. இன்றைக்கி தவிர்க்க முடியாத உறவு முறைகளை பற்றி பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இன்டிஸ்பென்சபிள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? தவிர்க்கவே முடியாதது. இந்த மாதிரி சில உறவு முறைகள் இருக்குது. இப்போ தகப்பன் மகன் எடுத்துக்குங்க, பெற்றோர்கள் பிள்ளைகள். இதை எந்த வகையில் நீங்கள் தவிர்க்க முடியும்? நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் அதே உறவு முறை நீடிச்சே தீருந்தான். எங்கே போனாலும் அவன்தான் என்னுடைய பையன், எங்கே போனாலும் நான் தான் அவனுடைய அப்பா அப்படின்றது உறுதி செய்யப்பட்டது. அதை யாரும் செலக்ட் பண்ணிட்டு வரல. இந்த மாதிரி பையன் வேணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த பையனை எடுத்துகிட்டு வரல. இந்த மாதிரி தகப்பன் வேணும் அப்படின்றது அவனு எடுத்துக்கு வரல. இதை நம்ம மனசில் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கணும். இதுதான் எங்கள் அப்பா சரியில்லை, என் பையன் சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொல்லிகிட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பா சரியில்லை அப்படின்னா அப்பாவை சரி பண்ண வேண்டியது யாரு? எங்கள் அம்மா சரியில்லை அப்படின்னா அம்மாவை சரி பண்ண வேண்டியது யாரு? எங்கள் அப்பா சரியில்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டு ஒதுங்கிட முடியாது. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் அப்பாவோட நான் இருந்தாகணும். பையன் சரியில்லைன்னு நான் ஒதுக்கிடவும் முடியாது. அந்த பையனை ஆளாக்க வேண்டியதும் என்னுடைய கடமை. இந்த மாதிரி உறவு முறைகள் இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப். இன்னும் சில பேர் இந்த ரிலேஷன்ஷிப்பை தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது நாம் என்ன பண்ண வேண்டியிருக்கோம்? இப்போ நான் ஒரு ரிலேஷன்ஷிப் ஆரம்பிக்கிறேன், அதை நான் கடைசி வரைக்கும் கொண்டு போய் தான் ஆகணும் அப்படின்னும் போது இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி மெயின்டைன் பண்ணுறது? நிறையா பேர் பார்க்கலாம், ஊரெல்லாம் நான் நல்லா இருக்கிறேன், வீட்டுக்குள்ளே தான் ரகலை பண்ணுறேன் அப்படின்னுவாங்க. வெளியெல்லாம் கூட நீங்கள் நல்லா இல்லாமல் இருக்கலாம், பட் வீட்டுக்குள்ளே தான் நீங்கள் நல்லா இருக்கணும். வெளியெல்லாம் கோச்சிக்கிறதே இல்லை, வீட்டுக்குள்ளே தான் கோச்சிக்கிறார். இதுக்கு காரணம் என்னென்னா உரிமை. அந்த உரிமையினால நம்ம அப்படி நடந்துக்கிறோம். நான் உரிமையினால தான் நடந்துக்கிறேன் அப்படின்றத புரிய வைக்கணும் இல்லை. அதை புரிய வைக்காம நான் என்னுடைய அதிகாரத்தினால தான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆகிப்போச்சுன்னா அங்கே உறவு முறை பாதிப்புக்குள்ளாயிடும்.
இந்த உறவு முறை வந்து இன்டிஸ்பென்சலாக ஆயிடுச்சு, நெடுநாளைக்கு இருக்கணும் அப்படின்னா அன்பிளசன்னஸே இருக்கக்கூடாது, அசௌகரியங்களே இருக்கக்கூடாது, சங்கடங்கள் இருக்கக்கூடாது, வலிகள் இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து தொடர்ந்து ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னா எனக்கு வந்து சந்தோஷமான விஷயங்கள் இருக்குதோ இல்லையோ, சந்தோஷமான விஷயங்கள் இருந்தால் உறவு முறை கெட்டிப்பட்டு போகும், இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், ஸ்ட்ரெங்தன் ஆகும். அதே சமயத்தில் வீக்கனாகாமல் இருக்கணும், அப்போ தான் அது தொடர்ந்தாகணும். அதுதான் அடிப்படை. நீங்கள் வந்து தவிர்க்கக்கூடிய உறவு முறைகளை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம். தவிர்க்க முடியாத உறவு முறைகளில் முதல் முதல்ல நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த விதமான அசௌகரியமும் எந்த விதமான சங்கடங்களும் எந்த விதமான வலிகளும் என்னுடைய உறவு முறையால் ஏற்படக்கூடாது. அது ஏற்படாமல் இருந்தாலே போதும், என்னுடைய உறவு முறை நெடுநாளைக்கு இருக்கும். ஸோ இங்கே வந்து ப்ரையாரிட்டி என்ன, முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, எந்த விதத்திலையும் நான் சங்கடத்தை விளைவிக்கக்கூடாது. அதனால் நான் வந்து உறவு முறையில் சங்கடத்தை விளைவிக்காமல் இருக்கிறது எப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். இப்போ என் மனசு வந்து இதில் வேலை செய்யும். இப்போ எனக்கு பிடிச்சது எது, எனக்கு பிடிக்காதது எது, எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது எது, எனக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடியது எது, இதையெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சிருந்து எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தீங்கன்னா உன்னை இன்னும் ரொம்ப பிடிக்கும், எனக்கு வருத்தத்தை குடிக்காமல் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உன்னை நல்லாவே பிடிக்கும். பட் சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு வருத்தத்தையும் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பிடிக்காததுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே நெகட்டிவ் ஃபோர்ஸ் வந்து அதிக தீவிரமானது. எனக்கு வந்து நான் 10 நாள் எனக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துட்டு 11வது நாள் எனக்கு பிடிக்காத மாதிரி நடந்தீங்கன்னா அந்த 10 நாள் பிடிச்ச மாதிரி நடந்ததனுடைய எஃபெக்டும் வீணாக போயிடும். அதனால் இந்த இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப்பில் என்ன பண்ணணும்னா, எனக்கு பிடிக்காத விஷயங்கள் இதுன்னு நான் தெரியப்படுத்துறது நல்லது. எனக்கு பிடித்த விஷயங்களை கூட பின்னால் தெரியப்படுத்தலாம். எனக்கு பிடிக்காத விஷயங்கள் இது, இதையெல்லாம் நீ செய்யாமல் இருந்தீங்கன்னா, இதெல்லாம் நான் அனுபவிக்காமல் இருந்தேன்னா எனக்கு சங்கடமே வராது. சங்கடத்தை விளைவிக்காததே உறவு முறையை கட்டிப்படுத்தும். எனக்கு பிடிச்சதை இன்னைக்கு செஞ்சிட்டு நாளைக்கு பிடிக்காததை செஞ்சிட்டீங்கன்னா கஷ்டம். அதனால் நாம் என்ன பண்ணணும், வழக்கமாக பார்த்தீங்கன்னா அப்பா பையன் ரிலேஷன்ஷிப்பு இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அதனால் இதெல்லாம் செய்யாத, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அதனால இதெல்லாம் கேட்காத அப்படின்றத நம்ம முதல்லயே சொல்லிடணும். அல்லது நமக்கு போதிய அளவுக்கு புத்திசாலித்தனம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது, இதெல்லாம் அவனுக்கு பிடிக்காது, அதனால் இதெல்லாம் சொல்லாமல் இருக்கலாம். நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு பிடிச்சதையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கிங்க.
அதே சமயத்தில் உங்களுக்கு பிடிக்காததை நான் செய்யாமல் இருக்கிறேன்னு வச்சுக்கிங்க, எதுக்கு நீங்கள் மதிப்பு அதிகமாக கொடுப்பீங்க? அவரு பார் எனக்கு பிடிக்காதது எதையுமே செய்ய மாட்டார். எனக்கு பிடிச்சதை செய்யறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எனக்கு பிடிக்காததை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது, ரெண்டு ஃபோர்ஸ். அதில் உங்களுடைய முயற்சி வந்து அதிகமாக தேவைப்படும். இதை வந்து என் மனசு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கணும். எனக்கு பிடிக்காதது எது, எனக்கு பிடிச்சது எது, அப்போ தான் நான் வந்து உங்கள்கிட்ட அதை சொல்ல முடியும். இப்போ நான் வந்து எனக்கு பிடிக்காதது எது, எனக்கு வந்து இப்போ வந்து எனக்கு வந்து முட்டை பிடிக்காது, இல்லை எனக்கு கத்திரிக்காய் பிடிக்காது, இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தால் தானே நீங்கள் அதை சமைக்காமல் இருக்க முடியும். ஸோ எனக்கு இது பிடிக்காது அப்படின்றத இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப்பில் முதல்லையே சொல்லிடுறது நல்லது. இப்போ இங்கே என்ன நிறையா பேர் நினைக்கிறது அப்படின்னா, நாம் இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவ் விஷயங்கள்லாம் நான் முதல்லயே சொல்லிட்டா நம்ம மேலே மதிப்பு இல்லாமல் போயிடுமோ? நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது சாத்தியம். ஆனால் இது வந்து இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப், இதை தவிர்க்கவே முடியாது. இந்த ரிலேஷன்ஷிப் இருந்தே தீரும். அப்போ நான் என்ன பண்ணணும்? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நீங்கள் பார்க்கலாம், இந்த இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷனில் கணவன் மனைவி உறவு கூட எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, அதனால் நீ இதெல்லாம் செய்யாத, எனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குது, அதனால் நீ இதை செய். அது வந்து அடுத்த ஸ்டேஜ். இந்த பிடிக்காத விஷயங்களை முதல்ல நம்ம கம்யூனிகேட் பண்ணிட்டோம்னா அதை வந்து நம்ம அனுபவிக்காமல் இருக்கலாம். எனக்கு அன்பிளசன்ட் திங்ஸ் வராமல் இருந்தாலே என்னுடைய உறவு முறை கெட்டிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு பிடிக்காததை உனக்கு பிடிச்சிருந்தா கூட நீ செய்யாமல் இருக்கிற, அது இன்னும் உங்களுடைய மதிப்பை உயர்த்தும். எனக்கு பிடிக்காததை சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தா கூட நீ செய்யாமல் இருக்கிற, அபிமானம் அதிகமாகும். எனக்கு பிடிக்காததை உனக்கு வாய்ப்பு இருந்தும் கட்டாயம் இருந்தும் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டாவது அதை செய்யாமல் இருக்கிற, அப்போ உன்னோட மதிப்பு மரியாதை அபிமானம் எல்லாமே அதிகமாகிட்டு போகும். இப்படி இருக்கும்போது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, உறவு முறை கெட்டிப்பட்டு போகும். இப்போ பையனே பாருங்க, அப்பா வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் அவனை தண்டிக்கிறதுக்கோ கண்டிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருந்தால் கூட அவன் மனசு புண்படுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லாமல் இருந்தார்னா, அதுக்கப்புறம் போய் அவனுக்கு உணர்ந்து பார்க்கறதுக்கு உணர்வதற்கு ஒரு நேரமும் வாய்ப்பும் கிடைக்கும். அப்போ அவன் மனசில் ஏற்படுற மார்க்கட்டங்கள் நான் சொல்லி ஏற்படுறதை விட அனுபவப்பட்டு ஏற்படுறதை விட நிரந்தரமாக இருக்கும் அந்த மாற்றம். இப்போ நான் வந்து ஒரு கட்டாயப்படுத்தி ஒரு தண்டனை கொடுத்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன், அதே சமயத்தில் நான் உணர வச்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது ஏற்படுற மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாற்றம் வந்து நிரந்தரமாக இருக்கும்.
அந்த மாதிரி நிரந்தரமாக இருக்கிறதுக்கு நான் தொடர்பு கொள்ளணும், நான் கம்யூனிகேட் பண்ணணும். இந்த உறவு முறைன்னு நம்ம ஆரம்பிக்கிறோமே ஒழிய, இந்த உறவு முறை கெட்டிப்படுறதுக்கு நாம் என் மனசை புரிஞ்சிருக்கணும். என் மனசை நான் நல்லா புரிஞ்சு அதை நான் உங்ககிட்ட சொல்லணும். ஸோ தவிர்க்க முடியாத உறவு முறைகளை நமக்கு பிடிக்காத விஷயங்களில் முதல்லையே நம்ம மனசு நல்லா புரிஞ்சு சொல்லிடுச்சுன்னா மனதை புரிந்து கொள்ளுங்கள்ன்றதுல பேசிஸ் தான் அடிப்படை. இதை வச்சுக்கிட்டு மனநலத்தோடு நம்ம வாழ்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.